மகா பெரியவாச்சரணம். காசி காசி யாத்திரை, அதுவும் அங்கே கங்கை, கங்கையில் நாம் ஸ்நானம் செய்வது அப்படிங்கிறது நம் எல்லோருடைய சங்கல்பமாக இருக்கும். வாழ்வில் ஒரு முறையாவது அந்த காசி யாத்திரை செய்ய வேண்டும், கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று நாம் நினைப்போம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த கங்கா ஸ்நானம் செய்யும் பொழுது நாம் பவித்திரமாகி விடுகிறோம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் எத்தனை பேர் இதை நம்பிக்கையோடு செய்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? இதுக்கு அழகாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கங்கையில போய் ஸ்நானம் செய்தால் நம்முடைய பாவம் தொலைந்து விடுங்கிறோம் சொல்லுது. அப்ப அந்த கங்கை இந்த பாவத்தை எப்படி களைவாள் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அதுக்கு அழகா ஒரு கதை. ஒரு தடவை என்ன பண்றாங்க, ஒரு முனிவர் ஒருவர் கங்கை நதிக்கரைக்கு போறார். அப்ப வந்து என்ன பாக்குறாங்க, சில பேர் வந்து தாயே என்னோட பாவத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதுல போய் ஸ்நானம் செய்யறாங்க. அதை பார்த்தோன்னு அவருக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, கங்கையில நீராடினா இவர்கள் பாவம் என்னை சேருமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறார். ஏன்னா அவங்களோட பாவம் கங்கையில போயிடுச்சு, இப்ப நான் போய் நீராடினா அந்த பாவம் எனக்கு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தயங்கிட்டே இருக்காரு. அப்ப வந்து ஒரு பெண் வந்து கேட்குறான், ஏன்னா சுவாமி கங்கையில நீராடுறதுக்கு ஏன் சாமி இப்படி தயங்கிட்டே நிற்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்டோன்னா அந்த முனிவர் சொல்றாரு, இந்த மாதிரிமா எனக்கு இப்படி தோன்றதுனால எனக்கு வந்து அங்க போய் நீராடனே தோணலை அப்படின்னு சொன்னோன்னே, சாமி இந்த கங்கை எங்க போய் சேருது தெரியுமா? கடல்ல போய் சேருது. அப்ப பாவம் எல்லாம் கடலை தான் போய் அடையும், நீங்க தாராளமா போய் ஸ்நானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாளாம். அப்பவும் அவருக்கு சந்தேகம் தர உடனே கடலரசனான வருணதேவனை நோக்கி ஜபிக்கிறாரு. அப்படி அவர் பெரிய ரிஷியாச்சு இல்லையா, முனிவராச்சு இல்லையா? அவர் ஜபம் செய்த உடனே வருணதேவன் வந்துடுறார். காட்சி கொடுத்த உடனே இவர் என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, வருணதேவா எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப கங்கையில சேர்ந்த பாவம் எல்லாம் கடலாகிய உன்கிட்ட வந்து சேருது, அப்படி இருக்க கடல்ல நீராடுறது எப்படி புனிதமாகும்? ஏன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, எவ்வளவு பெரிய விசேஷ நாட்களாக இருந்தாலும் கடலில் ஸ்நானம் செய்வது மிகவும் விசேஷம் சொல்றோமே, அப்படி இருக்கும் பொழுது எப்படி புனிதமாகும் அப்படி கேட்கிறார். அப்ப வருணதேவன் சொன்னானா, முனிவரே கடலை சேர்ந்த பாவம் அங்கேயே தங்குறது கிடையாது. அவற்றை என்ன பண்றாரு சூரியன் ஆவியாக்கி உறிஞ்சி அப்படின்னு செஞ்சுடுறாரு. அதனால கடல் நீராடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரின்ட்டு வருணதேவன் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன சந்தேகம், நமக்கே தெரிஞ்சிச்சு சூரிய பகவானை கூப்பிட போறாருன்னு. ஆமாங்க, சூரிய பகவானை கூப்பிட்டாரு. சூரியனே அப்படின்னு சொல்லிட்டு கடலின் பாவத்தை கதிர்களால் நீ வந்து ஈர்க்கிறாய் அப்படின்னா உனக்கு பாதிப்பு வராதா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே என்ன சொல்லும் சூரியன்? சூரியனுக்கு எவ்வளவு உஷ்ணம் இல்லையா? அப்ப அது சூரியன் என்ன சொல்லுது, பாவம் என்னை தீண்ட முடியாது, ஏன்னா என்னுடைய காரணம் அளவுக்கு மீறிய உஷ்ணம் கொண்டவன் நான். அது என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே மேகமாக வானத்திலேயே தங்கிவிடும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அடுத்தது மேகத்தை கூப்பிடுறாரு.
முனிவரே, சூரிய ஒளியால ஈர்க்கப்பட்ட பாவம் எல்லாம் மேகமாகி என்கிட்ட தங்கினாலும் மழை பொழியும் பொழுது பூமியை வந்தடையும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது யாருங்க வரப்போறாங்க? பூமாதேவி தான். பூமாதேவிய கேட்கிறாரு. அப்ப பூமாதேவி என்ன அழகா சொல்றாரு அப்படின்னா, முனிவரே, மேகம் அளித்த பாவத்தை நான் ஏற்பது கிடையாது. அவை மரம் செடிகளின் வேரால் உறிஞ்சப்பட்டு காய்கனிகளாக மாறும். அவற்றை சம்பந்தப்பட்டவர்கள் உண்ணும் போது மீண்டும் அதற்குரியவர்களை சேரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாத்தீங்களா அந்த கர்ம கணக்கு எப்படி வந்து எல்லார்கிட்டையும் எப்படி சேருது அப்படின்னு. அதை கேட்டோன்னே முனிவர் அப்படி திடுக்கிட்டு போயிட்டாரு. அப்படின்னு சொன்னோடனே இது என்னடா இப்படி திரும்ப திரும்ப இப்படி வருதுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களாம், முனிவரே, நீங்க கங்கையை சந்தித்தால் உண்மை விளங்கும் சொன்னாங்க. திரும்ப கங்கை கரைக்கே வர்றாரு. வேற என்ன பண்றது அப்படின்ட்டு. தாயே, மனிதர்கள் இப்படி தொடர்ந்து நீராடிக்கிட்டே இருக்காங்களே, அப்போ உங்களுக்கு பாவச்சுமை ஏற்படாதா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு தடவை எனக்கும் இந்த சந்தேகம் வந்துச்சு. அப்ப நான் சிவபெருமான்கிட்ட கேட்டேன். அப்ப அவர் அழகா என்ன தெரியுமா சொன்னார், சாமி, கங்கா, பாவிகள் மட்டும் உன்னிடம் நீராடுவது கிடையாது. முற்றும் துறந்த ஞானிகள் துறவிகளும் கூட தானே உங்ககிட்ட வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் பூமியில வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. அவங்க கூட உங்ககிட்ட தானே வந்து நீராடுறாங்க. அப்படி நீராடும் போது பாவச்சுமை தீரும். அவங்களோட திருவடி பட்டாலே கொடிய பாவமும் பறந்தோடும் அப்படின்னு சொன்னாராம். நம்ம கூட ராமானுஜருடைய கதைகள் கேட்கும் பொழுது அவருடைய திருவடி பட்ட உடனேயே அந்த நதியில் இருக்கக்கூடிய அந்த எத்தனை களங்கம் இருக்கிறதோ அத்தனையும் தீர்ந்ததுன்னு படிச்சிருக்கோம். மகாபெரியவா சரித்திரம் படிக்கும் பொழுது அவர் எந்த ஒரு கிராமத்திற்கு செல்லும் பொழுதும் அங்க பஞ்சமே இருந்தாலும் அந்த நதியில் அவர் திருவடி பட்ட உடனேயே அங்கே அத்தனை செழிப்பு வரும்னு படிச்சிருக்கோம். ஆக முனிவர்கள் அங்கு வந்து நீராடினாலே பாவச்சுமை தீரும் அப்படிங்கிறது நம்மளே இப்ப பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஆக இப்ப கங்கை கேட்டுச்சான், உங்களோட சந்தேகம் தீர்ந்துச்சா அப்படின்னு. ஆமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முனிவர் நீராட கங்கைக்குள்ள போனாராம். பாத்தீங்களா, ஒரு பாவம் அப்படின்னு நம்ம வந்து தொலைப்பது வந்து எத்தனை விதமாக போயிட்டு திரும்ப நம்ம கிட்ட வருது பாத்தீங்களா? அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்குத்தான் உண்ணும் உணவு பிரசாதமாக மாற வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நமக்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. எதை சமைத்தாலும் எதை உண்டாலும் எதை நாம் அருந்தினாலும் அது என்ன பண்றோம், கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிடணும். இல்லையா, எந்த கடவுளை நினைக்கிறோமோ அந்த கடவுளுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு நாம் அதை உண்ண வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயம். ஆக ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்று சேர்ந்து நம்மை அழகாக வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அப்ப நம்முடைய பாவத்தையும் நாம் தொலைக்க வேண்டும், நம்முடைய புண்ணியத்தையும் வளர்த்து கொள்ளலாம். மகாபெரியவாச்சரணம்.